காது சமநிலையில எப்படி பங்களிப்பு செய்து, காது கேட்டல்ல எப்படி பங்களிப்பு செய்யுதுன்னு சொல்லி. சரியா? காதுல வந்து புள்ளில் ரெண்டு கட்டமைப்புகள் இருக்கிற சமநிலையை மெயின்டைன் பண்றது. காதுல வந்து சமநிலையை உணர்ந்து கொள்றதுக்கு ரெண்டு மூணு அமைப்புகள் இருக்கிற. இப்ப சமநிலைன்னு சொல்லி என்ன, சமநிலைன்னு சொல்றது என்னது? இப்ப நாங்க எங்கட சமநிலை ரீதியான பங்களிப்புன்னா முதல்ல சமநிலைன்னு விளங்கிக் கொள்ளணுமே. சமநிலைன்னு சொல்லி சொன்ன ஒன்று என்னன்னு சொன்னா எங்கட தலையிட அசைவுகள். சரியா? நான் சொல்ற தலையின் கோண அசைவுகள் சொல்லுவோம் நாங்க. தலையின் கோண அசைவுகள். தலையின் கோண அசைவுகள் சொன்னால் மூணு விதமான அசைவுகள் இருக்கிற. ஒன்று ஆம் என்ற அசைவு, ஆம் என்ற அசைவு. இன்னொன்று இல்லை என்ற அசைவு, இல்லை நோ. சரியா? நோ மோஷன் சொல்லுவோம் நாங்க. அதே மாதிரி டில்டிங் மோஷன். நான் இங்கிலீஷ் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அது தமிழ்ல தேவையில்லாத சொல்லிட்டாங்க. டில்டிங் அசைவுன்னு சொல்லுவோம் நாங்க. ரைட்டா? பாருங்க, கேமரால பாருங்க, நான் அசைக்கிறத பாருங்க, எல்லாரும் கேமரால பாருங்க. ஆம் என்ற அசைவுன்றது இப்படி அசைக்கிறது. சரியா? இல்லை என்ற அசைவுன்னு சொன்னா இப்படி அசைக்கிறது. தலையிட கோண அசைவு உண்டு. இது டில்டிங் மோஷன் இப்படி அசைக்கிறது. இந்த டில்டிங்னு சொன்னா அதுதான். அப்ப அது எல்லாத்தையும் நீங்க அது ஆம் என்ற அசைவு செய்றீங்களா, இல்லை என்ற அசைவு செய்றீங்களா, டில்டிங் செய்றீங்களான்னு சொல்ற உணர்த்துறது யாருன்னு சொன்னால் அந்த அரைவட்ட கால்வாய். தலையின் கோண அசைவுகள் உணர்ந்து கொள்றது யாரு? அரைவட்ட கால்வாய். மனசுல வச்சுக்கணும். அடுத்து சமநிலையிலே வரக்கூடிய ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா சொல்லுவோம் நாங்க, சொல்லுவோம், அதுக்கு பேர் ஒன்று கொடுப்போம் நாங்க, நேரிய அசைவு அல்லது கிடையான அசைவு. நேரிய அசைவு அல்லது கிடையான அசைவு. சரியா? நாங்கள் சொல்லுவோம் வந்து ஹொரிசோன்டல் மோஷன் சொல்லுவோம் நாங்கள், ஹொரிசோன்டல் மோஷன். சரியா? அப்படி இல்லாட்டி நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் நேராக போகிற நேரத்தில், இப்படி நடக்கிற நேரத்தில், இந்த திசையில் இப்படி நடக்கிற நேரத்தில் நாங்கள் ஓடுறோமோ நடக்கிறோமா? சரியா? நடத்தல், ஓடுதல். சரி, ஓடுற நேரம் எந்த அளவு வேகத்தில் ஓடுறோம், இது எல்லாத்தையும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கும். நாங்கள் வேகமாக ஓடுறோம்னு எங்களுக்கு விளங்கும், நாங்கள் வேகமாக ஓடுறோம்னு சொல்லி. ரைட்டா? நடக்கிறோம்னு சொன்னா நாங்கள் மெதுவாக நடக்கிறோன்றது விளங்கும். நாங்கள் மெதுவாக ஓடுறோம்னு சொன்னா மெதுவாக நடக்கிறோம், மெதுவாக நடக்கிறோம்னா மெதுவாக நடக்கிறோம், வேகமாக நடக்கிறோம்னா வேகமாக நடக்கிறோம். நாங்கள் என்ன வேகத்தில் போய் கொண்டு இருக்கிறோம் நேராகன்றதை உணர்த்துறதுக்கு ஒரு கட்டமைப்பு பண்ணிக்கிறேன். அது யாருன்னு சொன்னால் எங்களோட தோற்பை.
சரி, ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கிறீங்க, பார்ப்போம். சார் நத்தைச்சுருளை கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் நான் சொல்லித்தரேன், நல்லா சொல்லித்தரேன், உங்களுக்கு சொல்லித்தரேன், எல்லாம் சொல்லித்தரேன், ஒன்றுமே கவலைப்பட வேணாம், சொல்லித்தரேன்.
Excuse me sir.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
சார், இப்போ அந்த தோற்பை இல்லாட்டி சிறுப்பை அந்த அதுதானே அந்த நேரிய அசைவு அதுக்கு தொடர்பு. இப்போ சார் தோற்பை, ஆனால் எம்சிக்கு சார் அந்த இப்போ தலைவாயிலிருந்து மட்டும் கொடுத்ததுக்கும் சரி கொடுத்தீஞ்சி, அப்படி எடுக்கலாம் எங்களுக்கு?
தோற்பை தோற்பை ஓ எடுக்கலாம் எடுக்கலாம். தலைவாயில ரெண்டு பகுதிகள் தானே, தோற்பையும் சிறுப்பையும்.
அப்ப சிறுப்பையையும் நாங்கள் அதில் எடுப்போமேண்ணா?
இல்ல சிறுப்பை அல்ல அங்க நீங்க வாரு. இப்ப தலைவாயில் வந்து நேரிய அசைவா கட்டுப்படுத்துதுன்னு சொன்னாலும் சரி, தலைவாயில் ஒரு பகுதி தானே தோற்பை. உண்மையிலே தலைவாயில சிறுப்பை அந்த வேலையை செய்யறல, சிறுப்பை அதுக்கு பொறுப்பு இல்ல. சிறுப்பை வந்து பொறுப்பு வந்து புவியீர்ப்பின் கீழான அசைவு. சரியா? புவியீர்ப்பு கீழான அசைவைத்தான் தலைவாயில் இருக்கிற தோற்பை பொறுப்பு, சிறுப்பை பொறுப்பா இருக்குது. தலைவாயில தோற்பை தான் நேரிய அசைவுக்கு பொறுப்பா இருக்குது. அப்ப இனி தோற்பை பொறுப்புன்னு சொல்லுவோம். மேலும் தோற்பை வந்து தலைவாயில் ஒரு பகுதி தானே, அப்ப தலைவாய் பொறுப்புன்னு சொல்லுவோம் மேலும்.
Okay sir.
சரிதானே? ரைட். அதே மாதிரி புவியீர்ப்பின் கீழான அசைவு, புவியீர்ப்பின் கீழான அசைவு, புவியீர்ப்பின் கீழான அசைவுன்னு சொன்ன தெரியுமா? நீங்க புவியீர்ப்புக்கு கீழே, புவியீர்ப்பு விசைக்கு கீழே நீங்க ஒன்று தலைகீழா நிக்கிறீங்களா அடுத்து நிமிர்ந்து நிக்கிறீங்களா, மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறீங்களா இல்லாட்டி கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கிறீங்களா, அது கூட உங்களுக்கு விளங்கும். நீங்க வந்து ஒரு லிஃப்ட்ல ஏறுங்க பார்ப்போம். லிஃப்ட்ல ஏறி நீங்க இப்படி சும்மா நில்லுங்க, நீங்க மேல போறீங்கன்னா கீழே போறீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், கண்ணை பத்தி ஒன்று நின்றாலும். சரியா? இப்போ புவியீர்ப்பு விசையின் கீழே நீங்க மேல் நோக்கி போறீங்களா, மேல் நோக்கியா கீழ் நோக்கியா, அல்லது புவியீர்ப்பு விசையின் கீழே நீங்க நிமிர்ந்து நிக்கிறீங்களா தலைகீழா நிக்கிறீங்களா, இது எல்லாத்தையும் விளங்கி கொள்றது யாரு தெரியுமா? சிறுபை. சிறுபை. சரியா? அந்த தோற்பையுளுக்கு நாங்க தோற்பைக்கு நாங்க சொல்ற வந்து இங்கிலீஷ்ல சொல்ற அட்ரிக்கல்னு சொல்லி, அட்ரிக்கல். சரியா? அட்ரிக்கல். சரியா? தோற்பைக்கு அட்ரிக்கல். நான் சொல்றதுக்கு காரணம் பண்ணிக்கிறேன். தோற்பைக்கு நாங்க சொல்ற வந்து அட்ரிக்கல்னு சொல்லி. சரியா? சிறுபைக்கு நாங்க சொல்ற வந்து செக்யூல். சரியா? நான் இதை கொஞ்சம் இங்கிட்ட எடுக்கிறேன், எனக்கு அது நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும் இதுல. சரியா? பாருங்க, இதுல இந்த தோற்பை சிறுபை ரெண்டையும் சேர்த்தா நாங்க சொல்ற வந்து என்னது? தலைவாய்.
தலைவாயில்னு சொல்றது இந்த தோற்பையும் சிறுபையும் சேர்த்து. அப்ப தோற்பையிட தொழில் சிறுபையிட தொழில் ரெண்டுமே வந்து தலைவாயில தொழிலாக நாங்கள் எடுக்கலாம் எங்களுக்கு. சரியா? தோற்பையிட தொழில் வந்து நேரிய அசைவு உணர்ந்து கொள்றது, சிறுபையிட தொழில் வந்து புவியீர்ப்பின் கீழான அசைவு உணர்ந்து கொள்றது. ஆனா அது ரெண்டுமே வந்து தலைவாயிட தொழிலாக எடுக்கலாம். இந்த தலைவாடு ரெண்டு பகுதிகள் தானே தோற்பையும் சிறுபையும். சரியா? அப்ப தலைவாயிட தொழில்னு சொன்னா இது ரெண்டுமே எடுக்கலாம் எங்களுக்கு. சரியா? ரைட் ரைட் பாருங்க. அப்ப இப்ப நான் உங்களுக்கு அந்த படம் மட்டும் போட்டு விளங்கப்படுத்துறேன். முதலாவது என்னண்டா, இந்த அரைவட்ட கால்வாயில, சரி, அரைவட்ட கால்வாயில ஒரு கட்டமைப்பு காணப்பட்டு அதுக்கு நாங்கள் சொல்ற வந்து கொத்து சொல்லுவோம் தமிழ்ல. இங்கிலீஷ் நாங்கள் சொல்ற வந்து கிறிஸ்டா, கிறிஸ்டான்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். கிறிஸ்டா. அரைவட்ட கால்வாயுள்ளுக்கு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அரைவட்ட கால்வாயுள்ளுக்கு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அது சொல்ற வந்து கொத்துன்னு சொல்லி. அது மாதிரி தோற்பையுள்ளுக்கு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அது நான் சொல்ற வந்து மெக்யூலா, மெக்யூலா அட்ரிக்யூலி. அப்ப தோற்பையில் இருக்கிற இந்த மெக்யூலா அட்ரிக்யூலின்னு சொல்லக்கூடியதுதான் என்னோட நேரிய அசைவை உணர்ந்து கொள்றேன். அதே மாதிரி சிறுபையில் இருக்கக்கூடிய மெக்யூலா செக்யூலி, மெக்யூலா செக்யூலி அப்படின்றதுதான் புவியீர்ப்பின் கீழான அசைவை உணர்ந்து கொள்றேன். சிறுபை உணர்ந்து கொண்டு சொல்றதுக்கு என்னன்னா, சிறுபையுள்ளுக்கு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்ப எல்லாத்தையுமே பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு உண்மையிலே சிறுபை வந்து இப்படித்தான் நிற்கிறது பாருங்க. நாங்க எங்களுக்கு ஏத்த மாதிரி எங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வரைஞ்சு கொள்றோம் ஒவ்வொரு மாதிரி. ஆனா தோற்பையும் சிறுபையும் உண்மையில இருக்கக்குள்ள இப்படித்தான் நிற்கிறது. ஏன்னா எங்களுக்கு உண்மையிலே அந்த 3D ஷேப்ல எங்களுக்கு வரைஞ்சி முடிக்கல உண்மையிலே சரியா சொல்ல போனா. சரியா? 3D ஷேப்ல வரைஞ்சி முடிக்கவே இயலா. ஏண்டா ஒரு பகுதியை வரைஞ்சோண்டா அடுத்த பகுதி அதால மறைஞ்சாச்சு. இப்ப எல்லாம் விளங்குற மாதிரி உண்மையிலே வரைய கஷ்டம். அப்ப நாங்க எல்லாம் விளங்குற மாதிரி வரைகிற வந்து உண்மையிலே 100% அக்யூரேட்டா வரைகிறல்ல. நாங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்க பகுதிகளை குறிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வரைகிற இல்லைங்களா? அப்படி சரியா வரைய போனோம்னா நாங்க நிறைய பகுதிகளை மறைஞ்சிடும். அப்படி சரியா வரைஞ்சோண்டா பாருங்க, மூளையோட படத்தை வரையக்குள்ள நான் உங்களுக்கு எப்படி எல்லாம் வரைஞ்சு காட்டினேன். உங்களுக்கு மூளையை வந்து ஒன்று சரியா நெடுக்கா வெட்டி பார்த்தோம் நாங்க. அப்ப சில பகுதிகளை விளங்குச்சு, சில பகுதிகள் விளங்கல்ல. அப்புறம் கிடையா வெட்டி இப்படி எனது இதான் நெடுக்கா வெட்டுறது இல்லையா, குறுக்கா வெட்டுறது, நெடுக்கா வெட்டுறது. சரியா? அதே மாதிரி இப்படி கிடையா வெட்டி, சரியா, கிடையா வெட்டி ஒரு படம் பார்த்தோம். அதே மாதிரி ஃபுல்லா மூளை வந்து ஒன்றும் வெட்டாம இப்படி வெளியால் என்னென்ன விளங்குதுன்னு சொல்லி பார்த்தோம். சுத்தி வர என்னென்ன இருக்குது, சரியா, பின்னால் என்ன இருக்குது, பின்னால் இருந்து பார்த்தா எப்படி, முன்னால் இருந்து பார்த்தா என்னென்ன விளங்கும் உங்களுக்கு, இப்படி ஒவ்வொரு வியூல நாங்க பார்த்தோம். சரியா? அப்படி பார்க்குற நேரம் தான் உண்மையில எல்லா கட்டமைப்புகளும் விளங்குற. சரியா? இது நாங்க எல்லாத்தையும் வச்சு வரையணுன்ற நோக்கத்துல வரைய சொல்லித்தான் எங்களுக்கு சரியா வரைஞ்சு கொள்ளையில, எங்களுக்கு சரியா படத்தை வந்து எக்யூரேட்டா வரைஞ்சு கொள்ளையில எங்களுக்கு. சரி, ஓகே, அது வேற விஷயம்.
பாருங்க, அரைவட்ட கால்வாய்கள் தானே, அரைவட்ட கால்வாய்கள் 3 இருக்கிற. சரியா? அரைவட்ட கால்வாய்கள் 3 இருக்குது. அதை 3க்கும் 3 தொழில்கள் இருக்கிற. அரைவட்ட கால்வாய்கள் 3க்கும் 3 தொழில்கள் அப்படின்னா வந்து அதுல ஒன்று எஸ் மோஷன், இந்த எஸ் மோஷன் இப்படி. சரியா? இன்னொன்று நோ மோஷன், இன்னொன்று டில்டிங் மோஷன். அது 3க்கும் 3ம் பொறுப்பா இருக்கும். மூணும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் பொறுப்பா இருக்கும். அது என்னென்னத்துக்கு பொறுப்பா இருக்குன்றது எங்களுக்கு தேவையில்லை. சரியா? அது ஒன்றும் எங்களுக்கு அது பெருசா தேவையில்லை. வேணும் நான் போட்டுறேன், அது தேவையில்லை, சொல்றேன் தேவையில்லை, அதை விட்டு போட்டுருவோம். அது பெருசாக ஒரி பண்ண தேவையில்லை. ரைட். அரைவட்ட கால்வாயில நான் சொல்லியிருந்தானே கொத்துன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு ஒன்று காணப்பட்டது. சொல்லி கொத்துன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு அது காணப்பட்ட சரியா இங்கனைக்கு மாதிரி காணப்பட்டிருந்தேக்கு. அந்த வீங்கிய பகுதி ஒன்று அரைவட்ட கால்வாயில, அங்கதான் அந்த கட்டமைப்புகள் காணப்பட்டிருக்கு. சரியா? அதே மாதிரி தோற்பைன்னு சொல்றது இது, இதுதான் தோற்பை, இது சிறுபை. சரியா? சிறுபையில ஒரு கட்டமைப்பு ஒன்று காணப்படும், இப்படி இருக்கும் இந்த வரும். அதே மாதிரி தோற்பையில ஒரு கட்டமைப்பு ஒன்று காணப்படும், அது இப்படி இருக்கும். சரியா? தோற்பையில காணப்படக்கூடிய இந்த கட்டமைப்பு நாங்கள் சொல்றது வந்து மெக்யூலா அட்ரிக்யூலி. நான் இங்கிலீஷால தாரேன்னு சொன்னா என்ன காரணம் புள்ளி? இங்கிலீஷால தாரேன்னு சொன்னா அது வந்து எங்களோட சிலபஸ்ல இல்லைன்னு சொல்லி அர்த்தம். ஆனாலும் நாங்கள் தெரிஞ்சுக்கொள்வோம். மெக்யூலா செக்யூலி. சரியா? அப்ப சிறுப்பை வந்து எங்களோட புவியீர்ப்பின் கீழான அசைவை உணர்ந்துன்னு சொல்றோம் நாங்க, உணருதுன்னு சொல்லி சொல்றோம். நாங்க நிமிர்ந்து இருக்கிறோமா, தலைகீழா இருக்கோமா, எப்படி இருக்கிறோம், நாங்க மேல் நோக்கி அசைஞ்சு கொண்டு இருக்கிறோமா, மேல் நோக்கி அசைற நேரம் என்ன வேகத்தில் அசைச்சிட்டு இருக்கிறோம், கீழ் நோக்கி அசைகிறோமா, கீழ் நோக்கி அசைற நேரம் என்ன வேகத்தில் அசைச்சிட்டு இருக்கிறோம், இது எல்லாமே உணர்றது வந்து இந்த மெக்யூலா செக்யூலி தான். சிறுப்பையில் இருக்கக்கூடிய மெக்யூலா செக்யூலி. தோற்பை வந்து நாங்க நேரே அசைவு உணர்வோம், நாங்க நேரா என்ன வேகத்துல போயிட்டு கொண்டிருக்கிறோம். சரியா? நாங்க ஓடிக்கொண்டிருக்கிறோமா, நடந்து கொண்டிருக்கிறோமா, ஓடுற நேரம் என்ன வேகத்துல போயிட்டு கொண்டிருக்கிறோம், இது எல்லாத்தையும் உணர்வு வந்து தோற்பையில் இருக்கக்கூடிய மெக்யூலா அட்ரிக்யூலின்னு சொல்லக்கூடிய கட்டமைப்பு. சரியா? இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இந்த முதலாவது இந்த கொத்து. சரியா? கொத்துன்றதை நான் விளங்கிக் கொள்ள போறேன். கொத்து கொத்து எப்படி தெரியுமா இருக்கும்? இப்படிதான் இருக்கும். வந்து பாருங்க, இது வந்து எங்கட அரைவட்ட கால்வாய், அரைவட்ட கால்வாயிட இந்த வீங்கிய பகுதிகளில் காணப்படுறத கொத்துன்றது இப்படிதான் காணப்படும். வந்து பாருங்க, சரியா? கொத்து. சரி, அந்த கொத்துன்றது வந்து பாருங்க இப்படித்தான் ஈக்கும். அதுல இப்படியே களங்கள் இருக்கும். ஒரு மேலணி களங்கள் தான் இதெல்லாமே. இதெல்லாமே விசேடமான மேலணி களங்கள் தான் இதில் இருக்கிற. அதே மாதிரி அதுக்கு மேலால் இப்படி ஒரு ஊன்பசை தன்மையான இப்படி முடின்னு சில ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்கிற. இப்படி முடி, இதுதான் ஒரு கொத்துட கட்டமைப்பு. ஒரு கொத்து இப்படிதான் இருக்கும். இதை நாங்கள் சொல்ற முடின்னு சொல்லி முடி. அந்த முடியில காணப்படுறது ஊன்பசை தன்மையான ஜெலி, ஜெலி மாதிரி ஒரு ஜெலி தான், ஜெலி ஒன்று இருக்கும். சரியா? ஜெலி மாதிரி ஒரு பதார்த்தம் ஒன்று இதை சூழ்ந்து கொண்டு இருக்கும். இந்த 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 கலங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கும். அதை நாங்கள் சொல்றோம் முடின்னு சொல்லி முடி. அதே மாதிரி இங்கே காணப்படுது மயிர்கலங்கள். ஏன் மயிர்கலம்னு சொல்றோம்னா அந்த கலங்களுக்கு மயிர்கள் காணப்பட்டிருக்கு, மயிர்கள். சரியா? அதே மாதிரி மயிர்கள் காணப்படாத கலங்களுக்கு நாங்கள் சொல்றோம் வந்து ஆதார கலம், ஆதார கலம். அப்ப இதுதான் இந்த அரைவட்ட கால்வாயிட முனைகள், இப்படி முனைகள்ல காணப்படக்கூடிய கட்டமைப்புகள். இது நான் கொஞ்சம் பெருப்பிச்சு வரைஞ்சு காட்டிக்கிறேன். சரியா? இப்ப என்ன தெரியுமா நடக்கிறேன்னு சொன்னா, நீங்க உங்களோட தலையை நாங்க இப்படி அசைக்கிற நேரம், இல்லாட்டி இப்படி அசைக்கிற நேரம், இல்லாட்டி இப்படி ஏதோ ஒரு முறையில நீங்க தலையை அசைக்கிற நேரம், நீங்க தலையை எப்படி அசைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். எப்படி தெரியுமா? நீங்க தலையை அசைக்க கொள்ள, இப்ப நீங்க சொல்லுவோமே நாங்க, இப்ப நீங்க ஆம் என்ற அசைவு செய்றீங்க. அப்படி செய்யக்கொள்ள இந்த மூன்று அரைவட்ட கால்வாய்கள்ல ஒரு அரைவட்ட கால்வாயில காணப்படக்கூடிய இந்த அகநின நீர், அகநின நீர்ன்றது வந்து இப்படி சுற்றி ஓடிக்கொண்டிருக்கு, இப்படி அசையும் அங்கிட்டும் இங்கிட்டும். நீங்க தலையை அசைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி அசையும். நீங்க இப்படி இல்லை என்று அசைக்கிறீங்கன்னு சொன்னா அதுல ஒரு அரைவட்ட கால்வாயில அகநில நீர் அசையும். நீங்க டில்ட்டிங் செய்றீங்கன்னு சொன்னா, இப்படி செய்றீங்கன்னு சொன்னா இன்னொரு அரைவட்ட கால்வாயில் அசையும். நீங்க ஆமென்று அசைவு செய்றீங்கன்னு சொன்னால் இன்னொரு அரைவட்ட கால்வாயில அகநில நீர் அசையும். அந்த அகநில நீர் இப்படி வந்து அசைறதுனால இப்படி, சரியா, அகநில நீர் இப்படி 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 அசைறதுனால இந்த கொத்திக்கு தானே, கொத்திட முடி, கொத்திட முடி, இந்த கொத்திட முடி தான் இது ஜெலி. அந்த ஜெலியும் இங்கிட்ட அங்கிட்ட ஆடுற, அதுக்கேற்ற மாதிரி ஜெலி ஆடக்கொள்ள இந்த மயிர்கலங்கள் தூண்டப்பட்டு இந்த மயிர்கலங்கள் இருந்து போகும் நரம்புகள், சரியா, அந்த ஜெலி ஆடும். ஜெலி ஆடக்கொள்ள அந்த நரம்புகள் போயிட்டு என்ன செய்யும், எங்கட மூலியை நோக்கி போகும். மூலிக்கு போய் நாங்க தலையை எப்படி அசைக்கிறோன்றதை எங்களுக்கு உணர்த்தி தரும். சரியா? அப்ப விளங்கிக்கோங்க, தலையை நீங்க இப்படி அசைச்சிங்கன்னு சொன்னா, ஆம் என்று அசைவு செய்றீங்கன்னு சொன்னா இந்த மூன்று அரைவட்ட கால்வாயில ஏதாவது ஒரு அரைவட்ட கால்வாயில அகநில நீர் அசையும். அதனால அந்த அரைவட்ட கால்வாயில இந்த இடத்துல இருக்கக்கூடிய கொத்துக்கள் இருக்கக்கூடிய முடி, அந்த ஜெலி அசையும். ஜெலி அசைறதுனால மயிர்கள் அசையும். மயிர்களால மயிர்கலங்கள் தூண்டப்பட்டு அதிலிருந்து நரம்புகள், நரம்பு கணத்தாக்கம் பிறப்பிக்கப்பட்டு பாருங்க, நரம்புகள் ஆரம்பிச்சு போகும். அந்த நரம்புகள் மூலி வரைக்கும் போய் உங்களோட தலையை நீங்க எஸ் மோஷன் செய்றீங்களா, நோ மோஷன் செய்றீங்களா, டில்டிங் மோஷன் செய்றீங்களா, என்ன மோஷன் செய்றீங்கன்றதை உங்களுக்கு உணர்த்தி தரும்.
சரியா? அதே மாதிரி மெக்யூலா செக்யூலி, இது பாருங்க, மெக்யூலா செக்யூலி, மெக்யூலா செக்யூலின்றது காணப்படுறது இப்படி தான். அந்த பாருங்க, இப்படி ஒரு அடித்தள மென்சவுண்டு இருக்கும் அதுக்கு. சரி, அந்த அடித்தள மென்சவுக்கு மேலால இப்படி கலங்கள் இருக்கும். இப்படி நிலைக்குத்தா தான் வைக்கப்பட்டிருக்குமே. அதே மாதிரி இதுல இப்படி மயிர்கள் காணப்படும். மயிர்கள் காணப்படுறதுக்கு நான் சொல்றோம் மயிர் கலங்கள்னு சொல்லி, மற்றதெல்லாம் நாங்கள் வந்து சொல்லுவோம் ஆதார கலங்கள்னு சொல்லுவோம். சரி, இதை சுத்தியும் இப்படி ஜெல்லி ஒண்டிக்கிறதா. இந்த ஜெல்லியில வந்து என்ன வித்தியாசம்னா, இந்த ஜெல்லியில வந்து கற்கள் காணப்படுறது. செவி கற்கள் சொல்ற கல்சியம் கார்பனேட்டால் ஆக்கப்பட்ட கற்கள் காணப்பட்டு இப்படி. சரியா? அப்ப இந்த கற்கள் என்ன செய்யறேன்னு சொன்னா, இப்ப பாருங்க, இந்த சிறுபையில் இருக்கக்கூடிய இந்த மெக்யூலா செக்யூலி என்னத்துக்கு பொறுப்பா இருக்குது? மெக்யூலா செக்யூலி பொறுப்பாய்க்கிற வந்து புவியீர்ப்பின் கீழான அசைவுக்கு. நீங்க புவியீர்ப்பின் கீழே நீங்க மேல் நோக்கி போறீங்கன்னு சொன்னா, மேல் நோக்கி போறது கீழ் நோக்கி வாரது, தலை கீழா இருக்கிறது நிமிர்ந்து இருக்கிறது, அதான் புவியீர்ப்பு கீழான அசைவை. ஒருவேளை நீங்க மேல் நோக்கி போறேன்னு வைங்களே, மேல் நோக்கி போற நேரம் இந்த கற்கள் எல்லாம் இந்த பக்கத்துக்கு வார, எல்லாம் நீங்க மேல் நோக்கி போகல கற்கள் எல்லாம் இந்த பக்கத்துக்கு வார, இப்படி எல்லாம் இந்த பக்கத்துக்கு வந்து சேர்ற. இப்படி சேரக்குள்ள இந்த ஜெலி என்ன தெரியுமா செய்யும்? இந்த ஜெலி இப்படி வரும். இந்த ஜெலி வந்து இப்படி ஆகும். இப்படி ஆயினோடனே இந்த மயிர்கலங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுதுன்னா இப்படி வளையும். மயிர்கலங்கள் எல்லாம் இப்படி அழுத்தப்பட்டு இப்படி இந்த மயிர்கலங்களும் அழுத்தப்படும். அப்ப எங்களுக்கு இந்த மயிர்கலங்கள் அந்த தூண்டப்படுற விதத்துக்கு ஏற்ற மாதிரி நரம்புகள் இதிலிருந்து போகும். இப்படி அந்த போகக்கூடிய நரம்புகள் மூலியை நோக்கி போகும். மூலிக்கு போய் நாங்க மேல் நோக்கி அசைறோம்ன்றது எங்களுக்கு விளங்கும். மேலே போயிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. சரியா? அதே நேரம் கீழே போனோம்னு சொன்னால் இப்படி இந்தா நாங்க கீழ் நோக்கி போற நேரம், நாங்க கீழ் நோக்கி போனா அந்த செவிக்கற்கள் எல்லாம் ஆப்போசிட் சைடுக்கு போகும். இப்படி நான் கீழ் நோக்கி போனேன்னு சொன்னோம், செவிக்கற்கள் எல்லாம் மேல் நோக்கி போகும். மேல் நோக்கி போய் அந்த ஜெலி வந்து இப்படி மேல் நோக்கி போய்த்திக்கும் இப்படி. சரியா? மயிர்கலங்கள் எல்லாம் இப்படி மேல் நோக்கி போகும். இப்படி ஆடிக்கொண்டிருக்கிற மயிர்கலங்கள் நாங்க மேல் நோக்கி போறதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஆடி ஆடி ஆடிக்கிற இந்த பாருங்க, அந்த ஜெலி மேல் நோக்கி போறதுனால அந்த மயிர்கலங்களும் மேல் நோக்கி போகும். அப்ப நீங்க கீழே போறீங்கன்றது உங்களுக்கு விளங்கும். அது மாதிரி நீங்க தலைகீழா நிக்கிறீங்களா நிமிர்ந்து நிக்கிறீங்களா எல்லாத்தையும் விளங்கி கொள்றதுக்கு இந்த சிறுபையில காணப்படக்கூடிய இந்த கட்டமைப்பு. சரி, சிறுபை தான் அந்த உண்மையிலே அது பொறுப்பா இருக்குது. புவியீர்ப்பின் கீழே நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி உங்களை உணர்த்துறதுக்காக வேண்டி. அதே மாதிரி மெக்யூலா அட்ரிக்யூலி, மெக்யூலா அட்ரிக்யூலியும் அதே தான். இந்த பாருங்க, இதை எடுத்து அப்படியே நான் மெக்யூலா அட்ரிக்யூலி, அதாவது எங்களோட இதுல என்னது தோற்பையில காணப்படக்கூடிய அந்த கட்டமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுபையில காணப்படக்கூடிய கட்டமைப்புடே கிடையான வேர்ஷன் ஒன்று மாதிரி. சிறுபையில வந்து நிலைக்குத்தா தணிக்குது பாருங்க. சிறுபையில வந்து நிலைக்குத்தா இருக்குது அந்த கட்டமைப்பு. தோற்பையில கிடையா இருக்குது பாருங்க. தோற்பையில கிடையா இருக்குது. அப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா பாருங்க, அதுல இப்படி மயிர்கலங்கள் காணப்படுது. அதே தானே, ஒரு வித்தியாசமும் இல்லை. மயிர்கள் காணப்படுது, மயிர்கலங்கள் காணப்படுது. அதுக்கு மேலால் இந்த ஊன்பசை தன்மையான ஒரு ஜெல்லி ஒன்று மாதிரி இப்படி காணப்படுது. அந்த ஜெல்லியில வந்து கற்கள் காணப்படுது. சரியா? இப்ப நீங்க என்ன செய்றீங்க? நீங்க இப்படி அசைறீங்கன்னு சொன்னா, இந்த திசையில அசைறீங்கன்னு சொன்னா கற்கள் எல்லாம் மத்த திசைக்கு அசையும். சரி, அந்த நியூட்டன் முதலாம் விதிப்படி தான். நியூட்டன் முதலாம் விதிப்படி நீங்க ஒரு திசையில அசைய கொள்ள நீங்க தானே அசைறீங்க, கற்களை அசையலை. அப்ப கற்கள் எல்லாம் பின்னுக்கு போற மாதிரி போற, இப்படி கற்கள் எல்லாம் பின்னுக்கு போய் இப்படி சேரும். சரி, அந்த நியூட்டன் முதலாவது விதிப்படி எல்லாம் யோசிக்க தேவையில்ல. நீங்க பிசிக்ஸ் தெரிஞ்சேன்னா உங்களுக்கு படும் என்ன சொல்றேன்னு சொல்லி. இந்த திசையில அசையக்குள்ள கற்கள் எல்லாம் பின்னுக்கு அசையுது. சரியா? அப்ப இப்படி அசைறதுனால நீங்க எந்த திசையில அசைறீங்கன்றது உங்களுக்கு விளங்கும். இப்ப கிடையான அசைவுகளை விளங்கிக் கொள்றதுக்கு பாருங்க, கிடையான அசைவுகளை விளங்கிக் கொள்றதுக்கு தோற்பை பொறுப்பா இருக்குது, நிலைக்குத்தான அசைவுகளை விளங்கிக் கொள்றதுக்கு சிறுபை பொறுப்பா இருக்குது. அவ்வளவுதான் சமநிலை.